கோவை எருக்கம்பனி பகுதியில் மீண்டும் கொட்டப்படும் குப்பைகளால் பொதுமக்கள் போராட்டம். கோவை மாநகராட்சிக்குட்பட்ட எருக்கம்பனி பகுதியில் குப்பை கிடங்கு செயல்பட்டு வந்தது. இந்நிலையில் அப்பகுதி மக்களின் பல ஆண்டுகள் போராட்டத்தினால் அந்த குப்பை கிடங்கு வெள்ளலூர் பகுதியில் மாற்றம் செய்யப்பட்டு வெள்ளலூரில் குப்பைகள் அனைத்தும் மாநகராட்சி நிர்வாகத்தால் கொட்டப்பட்டு வந்தது. இந்நிலையில் கடந்த சில மாதங்களாக மீண்டும் ஒரு கம்பெனி பகுதியில் கோவை மாநகராட்சி பகுதியில் சேகரிக்கப்படும் குப்பைகள் கொட்டப்பட்டு குப்பைகள் தரம் பிரிப்பது மற்றும் தீ வைத்து எரிப்பது போன்ற நிகழ்வுகள் தொடர்ந்து நடைபெற்று வந்துள்ளது. இதற்கு அப்பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் கடும் எதிர்ப்பு தெரிவித்து வந்தனர். இருந்தபோதும் குப்பைகள் தொடர்ந்து கொட்டப்பட்டு வருவதால் அதிலிருந்து ஏற்படும் காற்று மாசு காரணமாக பல்வேறு உடல் உபாதைகள் ஏற்படுவதாகவும், குறிப்பாக குழந்தைகள் பல்வேறு உடல்நலக்குறைவு காரணமாக தொடர்ந்து மருத்துவமனைக்கு செல்வதுமாக இருந்து வந்தது. இந்நிலையில் இன்று அந்த பகுதியைச் சேர்ந்த நூற்றுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் ஒன்று திரண்டு திடீரென போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதைத் தொடர்ந்து அங்கு வந்த மாநகராட்சி அதிகாரிகள் இதுகுறித்து நடவடிக்கை எடுப்பதாக தெரிவித்தனர். இருந்தபோதும் போராட்டத்தை கைவிட மறுத்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. இதைத் தொடர்ந்து போலீசார் அங்கு வந்த போராட்டத்தில் ஈடுபட்டவர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தி கலிங் ரிப்பீட் கலைந்து செல்ல வலியுறுத்தினர். இதைத் தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் தற்காலிகமாக போராட்டத்தை கைவிட்டு கலைந்து சென்றனர். இந்நிலையில் இதுகுறித்தவர்கள் கூறுகையில், எருக்கம்பனி ஜீவாநகர் மற்றும் அதை சுற்றியுள்ள பகுதிகளில் இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட குடியிருப்புகள் உள்ளது மற்றும் அரசு குடியிருப்பும் அங்கு உள்ளது. ரிப்பீட் மற்றும் அரசு குடியிருப்பும் அங்கு உள்ளது. ஏற்கனவே இந்த பகுதிகளில் குப்பை கிடங்கு எதிர்ப்பு தெரிவித்த போராட்டம் நடத்தியதன் விளைவாக அந்த குப்பை கிடங்கு வெள்ளலூர் பகுதிக்கு மாற்றப்பட்டது. ஆனால் தற்பொழுது மீண்டும் அதே பகுதியில் குப்பைகளை கொட்டி தரம் பிரிப்பது, குப்பைகளை எரிப்பது போன்ற செயல்களில் மாநகராட்சி நிர்வாகத்தினர் ஈடுபட்டு வருகின்றனர். இதனால் அதிலிருந்து ஏற்படும் காற்று மாசுபாடு காரணமாக அதை சுவாசிக்கும் போது பல்வேறு உடல் உபாதைகள் ஏற்படுகிறது. குறிப்பாக ஏராளமான பள்ளி மற்றும் கல்லூரிகள் அந்த பகுதியில் செயல்படுகிறது. இதனால் குழந்தைகள் பெருமளவு பாதிக்கப்பட்டு தொடர்ந்து மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இதனால் நாங்கள் இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து மாநகராட்சி நிர்வாகம் மற்றும் மாவட்ட நிர்வாகத்திடம் பல முறை இது சம்பந்தமான கோரிக்கை மனுவை அளிக்கும் அவர்கள் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை. எனவேதான் தற்போது அப்பகுதியில் ஒன்று திரண்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். எனவே உடனடியாக இது சம்பந்தமாக சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகள் இதற்கு ஒரு தீர்வு காண வேண்டும். எனவே தமிழக அரசாங்கத்திற்கு இதனை எங்கள் கோரிக்கையாக முன்வைக்கிறோம் என்றனர்.